மனித உறுப்புகள்ல எல்லாமே மனிதனுக்கு தேவையான உறுப்பு தான் கண்ணு அது வேலை செய்து பார்க்குது காது கேக்குது அது உறுப்பு அது தேவையில்லாத உறுப்பு டாக்டர் மத்தியில் சொல்றாங்க அதனால சில உபாதைகள் மனிதனுக்கு ஏற்படுதுன்னு சொல்றாங்களே அது விஷயமா ஏதாவது குரானில் சொல்லப்பட்டிருக்கு எனக்கு தேவை அது ஒரு தேவையற்ற ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாங்க அது விஷயமா கொஞ்சம் விளக்கம் டாக்டர்கள் வந்து ஒரு உறுப்ப வந்து தேவையற்ற பகுதி தேவையற்ற பகுதியா எல்லாம் படைச்சிருக்கானா இது சம்பந்தமா மார்க்கத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறாங்க எதேவனு குருவான்ல சொன்னது என்ன தெரியல அழக்கும் மாஃபிள்ளது இந்த பூமியிலே உள்ளதை உங்களுக்காக படைத்திருக்கிறேன் என்று பொதுவாக எல்லாத்தையும் இருப்பிடும் சிலனுடைய பலன் நமக்கு தெரியலாம் தெரியாம போகலாம் சில இது தேவை இல்லை அப்படின்றா கூட இறைவன் நமக்கு தந்துட்டு தானே இருக்கிறான் அது மட்டுமா ஒரு ஆளுக்கு ஆறு விரல் இருக்கும் நமக்கு அஞ்சு விரல் தான் அவருக்கு ஆறு விரல் எஸ்ட் தான் வச்சிருக்கிறான் அது ஏன் ஆறா கொடுத்தாங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும் எல்லா ரகசியமும் நமக்கு இன்னும் தெரியல நமக்கு வமா ஊத்தித்தும் மினல் அல்மி இல்லா கலிளா அல்ல ஒரு சொல்றான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் கொஞ்சம் தான் அதை வச்சு தெரிஞ்சுக்கங்க மத்ததையெல்லாம் எனக்கு தெரியுங்கிறான் சில உங்களுக்கு தெரியாம இருக்கலாம் ஆனா அதனை நிச்சயமாக ஒரு அறுத்தத்தில் தான் இறைவன் படைத்திருப்பான் இப்ப ஒண்ணும் வேணாங்க இப்ப ஒரு முன்னூறு நானூறு வருஷத்துக்கு முன்னால சூழ்நிலை யோசிப்போம் இப்போ பாம்பு கடிச்சிருது ஒண்ணு ஆள் மூத்தா போயிடுறான் அங்க உள்ளவங்க எல்லாம் பேசுவாங்க நமக்கு நல்லதுக்காக தானே படைக்கப்பட்டிருக்காண்ட அல்லா சொல்றான் ஏன் பாம்ப படைச்சான் அது நம்மளை கடிச்சா மோத்தாவில போயிடும் விஷம் நமக்கு இடைஞ்சலாவில இருக்குது அல்லா சொல்றான் எல்லாத்தையும் உங்களுக்கு தான் படைச்சாங்கிறான் அப்படி ஒரு ஆள் கேட்டுப்பாரு அப்போ அப்போ அங்க அப்போ உள்ளவருக்கு சரியா பயில் சொல்ல முடியுமாங்கிறது தெரியாது ஆனா இப்ப நம்ம பயில் சொல்ல முடியும் அந்த விஷம் பாம்பு விஷம் எத்தனை நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது இன்னைக்கு ஒரு சில காலகட்டங்கள்ல சிலது வேஸ்டா தெரியலாம் காரணம் தெரியாம இருக்கலாம் ஒரு காலகட்டம் வரும் அதோடைய உண்மை புரியும் இப்ப ஒரு பாம்புடைய விஷம் எந்த அளவுக்கு மனிதனுக்கு இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னால உங்க தெரிஞ்சிருக்குமா ஏன் இத போய் படைச்சான் மக்களுக்கு கெடுதி தானே தான் அப்ப நினைச்சிருப்பாங்க சரி மனிதனுக்கு வந்து இறைவன் வந்து படைச்சது எல்லாத்தையும் நல்லதுக்கு நல்லதுக்குதான் எனக்கு எல்லாத்தையும் எப்படி படைச்சு வச்சிருக்கான் நல்லதுக்கும் படைச்சு வச்சிருக்கான் கெட்டதுக்கும் படிச்சு வச்சிருக்கான் ஒரு பொருளை கொண்டு நல்லதும் செய்யறான் கெட்டதும் செய்யறான் அதனால இருக்கக்கூடிய சில உறுப்புகள் கூட அது வந்து தொந்தரவு தான் மருத்துவர் சொல்கிறார்கள் என்றால் சோதனை அடிப்படையில் கூட இரவு மனிதனுக்கு அது கொடுத்து வச்சிருப்பான் ஏன்னா இறைவன் எல்லாத்தையும் நல்லதுக்கு தான் சொல்லலை நமக்கு தீங்கு தர்ற பொருளும் இருக்கத்தானே செய்யுது சுனாமி சாதாரண அலை சுனாமி கெடுதி காற்று நல்லதுதான் புயல் கெடுதி வெயில் அடிக்கிறது இல்ல சாதம் அடிச்சா பரவாயில்ல எப்படி கொடுங்கோலா அடிச்சிச்சு அது நமக்கு சோதனை தான் அந்த மாதிரி ஒரு சோதனை அடிப்படையில் கூட அந்த உறுப்பு அல்லா வச்சுக்கலாம் அல்லது அந்த உறுப்பின் மூலம் கூட சில பலன்கள் இருக்கிறதுங்கிறது ஒரு நூற்றாண்டை கடந்து பெறும் மருத்துவ சொல்ல அதுவரை விஷயம் ஆனால் நம்முடைய நம்பிக்கை இறைவன் ஒன்றை படைத்தால் அறுத்தம் இருக்கும் ஒரு காரியத்தின் அடிப்படையில் அதை செய்திருப்பான் அவ்வளவுதான்